Hi friends, welcome Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகை ரேட் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ அதை வச்சு சில பேர் சில டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அதை தான் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நகை ரேட் அதிகமாக இருக்கிறனால நகை சீட்டை கண்டினியூ பண்ணுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு எங்களுக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நான் நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பீமால போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நகை சீட்டை வந்து நான் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து நான் கண்டினியூ பண்ணுவேன் நகை ரேட்டு குறையும் போது. எனக்கு வந்து இப்போதான் ஜனவரியில தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 1 மந்த் மட்டும் தான் நான் சீட்டு கட்டியிருக்கேன். இன்னும் எனக்கு 10 மந்த் இருக்குது. ஸோ இந்த 10 மந்த்துக்குள்ள எப்பயாச்சும் குறையும் போது அந்த கட்டாததையும் சேர்த்து நான் கட்டிக்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷனல் வந்து எனக்கு இருக்கு. அதனால நான் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நகை சீட்டை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கண்டினியூ பண்றதுக்கு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நகை சீட்டை வந்துட்டு நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டுலாம் போக மாட்டேன். அதாவது நகை சீட்டை வந்து கட்டாமலாம் விட மாட்டேன். கண்டிப்பா சீட்டை முடிச்சிருவேன். அந்த 11 மந்த்துக்குள்ள எனக்கு கட்டுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வேற மாதிரி மெத்தட்ஸ்லாம் இருக்கு. அதனால மட்டும்தான் நான் அங்க நகை சீட்டு போட்டிருக்கேன் பீமால. ஸோ எனக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஆனால் நீங்க நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்றது என்னன்னா, நாங்களும் வந்து நகை சீட்டு போட்டிருக்கோம். ஸோ வந்து இப்போ கோல்ட் ரேட் அதிகமாக இருக்கனால கட்டாமல் இருந்தால் எங்களுக்கு எந்த மாதிரி ஆகும்னு சொல்றீங்க. ஸோ அது நீங்க கட்டியிருக்க நகை கடையை பொறுத்து தான் இருக்கு. ஸோ நான் வந்து லலிதா ஜுவல்லரியில் போய் நான் ஒரு டைம் கேட்டேன், இந்த மாதிரி நகை சீட்டு நான் போடணும், மாசம் மாசம் நான் கண்டிப்பா கட்டணுமா, இல்லை ஒரு மாசம் நான் கட்டாம விட்டுட்டேன்னா அந்த அமௌண்ட்டையும் எக்ஸ்ட்ரா, அதாவது இப்போ நான் பிப்ரவரியில இந்த மாசம் நான் கட்டல, என்னோடதுல பிப்ரவரியில கட்டலைன்னா மார்ச்ல சேர்த்து, மார்ச் பிப்ரவரி ரெண்டுக்கு சேர்த்து 20,000 நான் கட்டிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டாங்க. ஸோ 2 மாசத்துக்குள்ள சேர்த்து கட்டலாமா? கிடையவே கிடையாது. நீங்க மாசம் மாசம் 10,000 ரூபாய் கட்டணும். இப்போ நீங்க பிப்ரவரியில கட்டலைன்னா அது வந்து அப்படியே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த டிலே ஆயிட்டே போகும். ஒவ்வொரு மாசமும் டிலே ஆயிட்டே போகும். நீங்க 11 மாசத்துல முடிக்கக்கூடியது ஒரு மாசம் நீங்க கட்டலைன்றப்ப 12 மாசத்துல முடியும் அப்படிங்கிறத அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அங்க உள்ள ஒரு ஸ்டாஃப் வந்து சொன்னாங்க. ஸோ அதை கேட்டதுனால நாங்கள் நகை சீட்டு போடல. ஏன்னா நான் நகை சீட்டு போடுறது திடீர்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாச்சுன்னா நான் நகை சீட்டு கட்ட மாட்டேன். எப்போ கோல்டு ரேட் வந்துட்டு ஓரளவு குறையுதோ, அதாவது குறையும்னா ரொம்ப குறையும்லாம் எதிர்பார்க்க முடியாது, பரவாயில்ல நமக்கு கட்டணும்னு தோன்ற அளவு குறையிற வரைக்கும் நான் என்னோட அமௌண்ட்டை என் ஹஸ்பண்ட் கொடுக்கும் போதெல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன். அவர்கிட்ட கேட்டால் நான் நகை சீட்டு கட்டிடுவேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பீமால இருக்கு. மற்ற கடைகள்ல இது இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியலைங்க. மாசம் மாசம் கட்டுற மாதிரியே தான் எல்லா கடைகள்லயும் இருக்கும். பீமால வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை சீட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா, இப்ப நான் 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கேன். அடுத்த மாசமே நான் வந்துட்டு மொத்தம் வந்து எவ்வளோ 11 மாசத்துக்கு 1,10,000 ரூபாய் நான் கட்டணும். 1,10,000 ரூபாயில நான் 10,000 ரூபாய் ஃபர்ஸ்ட் சீட்டுக்கு போட்டுட்டேன். பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டு நகை ரேட்டு என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு வந்து நான் ஃபுல்லா கூட கட்டிக்கலாம். 50,000 கட்டிக்கலாம், 60,000 கட்டிக்கலாம், 1 லட்சமா கூட கட்டி க்ளோஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா நகை எடுக்கிறது மட்டும் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்க வந்து எடுத்துக்கணும். அதுதான் உங்களோட கால்குலேஷன்ஸ். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏன்னா நகை ரேட்டு குறையும் போது நான் மொத்தமா சேர்த்து வச்சிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா பிப்ரவரி முடிஞ்சு போச்சு, ஆனா நான் வந்து காசை கையில வச்சிருக்கேன், கட்டல. மார்ச் முடிஞ்சிரும்.
கட்ட மாட்டேன். மார்ச்சுக்குள்ள குறைஞ்சிச்சுன்னா நாங்கள் கட்டிடுவேன், குறையலன்னா கட்ட மாட்டேன். ஏப்ரல் இருக்கு. ஸோ ஓரளவு எனக்கு தெரியும், அதாவது நகை ரேட்டு ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக், அதாவது குறையிறதுங்கிறது அந்த 1 வீக்ல தான் குறைஞ்சிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக ஏறிடும். ஸோ அந்த இதை நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். நிறைய டைம் பாருங்களேன், நகை ரேட்டு வந்து நல்லா பீக்ல போயிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக வந்துட்டு ஒரு ஒன் டே ஒன் சாரி ஒன் டேன்ற ஒரு 1 வீக் 10 டேஸ்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சு நல்லா குறைஞ்சு வரும்போது நம்ம கட்டிடணும் டக்குன்னு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 டேஸ்மே இன்னும் குறையட்டும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் டக்குன்னு பீக்ல போயிடும். ஸோ அதனால வந்துட்டு நான் அந்த குறையிற டைமை யூஸ் பண்ணிட்டு நான் நகை சீட்டை கட்டி நிறைய டைம் என்னோட வீடியோல பார்த்தீங்கன்னா 50,000 60,000 அப்படிதான் நான் நகை சீட்டை வந்து கட்டி வச்சிருப்பேன். 10,000 10,000 நான் கட்டியிருக்கவே மாட்டேன். ஸோ என்னோடதுல இது வேணா நான் ஒரு பிரிண்ட் அவுட் கூட உங்களுக்கு காட்டுறேன். போன சீட்டோட பிரிண்ட் அவுட் உங்ககிட்ட நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. பார்த்தா அதில் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே கட்டுவேன். ஸோ எனக்கு வந்து இந்த கடையில் இந்த ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம் இருக்கிறதுனால மட்டும்தான் நகை சீட்டை வந்து போட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த கடையை விட நிறைய கடைகளில் இன்னுமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கட்டணும் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு கிராம் குறையிற மாதிரி ஒரு ஃபீலு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கு. நமக்கு எப்படி வசதியாக இருக்கோ அதை பார்த்து தான் நம்ம நகை சீட்டு கட்ட முடியும். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்க கடையில் நீங்க வந்து டீட்டெயில் கேட்கணும், நம்ம போக முடியாது, சீட்டு போட்டுட்டு ஆன்லைன் தான் பே பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபோன் நம்பர் இருக்கும், அந்த கார்டோட ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் நகை சீட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதம் கட்ட முடியல, இந்த மாதம் அமௌண்ட்டையும் அடுத்த மாதம் அமௌண்ட்டையும் நான் 2 மாசமா 3 மாசமா சேர்த்து கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு சரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டாலுமே நான் வந்து ஜனவரியில போட்டிருக்கேன், நெக்ஸ்ட் ஜனவரியில எடுக்கிற மாதிரி தான் எனக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன்னா 11 மந்த்ல கட்டினா 11 மந்த்துக்கு அப்புறம் 12 மந்த்ல போய் எடுக்கிறது தான் எல்லாரோட கடைகள்லேயே உள்ள ரூல்ஸ். ஸோ 15 டேஸ்க்குள்ள எடுத்துக்கலாம் அப்படின்றதான். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நகை சீட்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக தான், அதாவது 10,000 10,000 ரூபா தான் கட்டணுமா, இல்லை எக்ஸ்ட்ரா உள்ள அமௌண்ட்டு 20,000 30,000 கட்டிக்கலாமா அப்படின்றதையும் கேளுங்க. நீங்கள் நகை சீட்டு போடுற அமௌண்ட்டை பொறுத்து. அடுத்து வந்து நான் இப்போ 20,000 30,000 கட்டியிருக்கேன்றதுக்காக ஒரு 12வது மாசத்துலேயே நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்டுக்கோங்க. அதாவது டிலே பண்ண மாட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கடையில் சீட்டு போட்டிருக்கீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்காக தான் நான் எக்ஸாம்பிளுக்கு லலிதா ஜுவல்லரியே சொன்னேன். அங்கே போய் நான் கேட்டதுக்கு ஒரு மாதம் கட்டலைனாலும் நீங்கள் அடுத்த மாதமும் 10,000 தான் கட்டணும், 20,000 கட்டக்கூடாது. எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ அவ்வளோ அமௌண்ட்டு தான் மாதம் மாதம் கட்டணும். நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண உங்களுக்கு மந்த் டிலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இப்போ நகையை வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டு அச்சய திருதிக்கு போய் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்க நகையை ஆர்டர் பண்றீங்க அப்படின்னாலே 80% to 90% வரையும் அமௌண்ட்டை நீங்க ஃபுல்லா பே பண்ணணும். ஸோ இன்னைக்கு நீங்க ஆர்டர் பண்ண போறீங்க அப்படின்னா இன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட்டை நீங்க 80%ல இருந்து 90% வரையும் கட்டணும்.
அந்த அமௌண்ட்டை நீங்க கட்டினதுக்கு அப்புறம் அந்த 10% பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போயிருக்கீங்கல்ல, இன்னைக்கு உள்ளதுக்கு தான் நீங்க 90% கட்டியிருக்கீங்க. அப்ப பேலன்ஸ் உள்ள 10%-உம் இன்னைக்கு உள்ள டேட்டுக்கு தான் நீங்க கட்டணும். ஆனா அப்படி பண்ண மாட்டாங்க. அடுத்து நீங்க என்னைக்கு டெலிவரி வாங்குறீங்களோ, டெலிவரி வாங்குறப்ப என்ன கோல்டு ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்துட்டு அந்த 10% அமௌண்ட்டை கட்டணும். ஸோ இது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நஷ்டமா தான் முடியும். ஒருவேளை நீங்க ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா ஒரு 4-5 டேஸ்க்குள்ள அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கஷ்டம். இதை நீங்க லாபமா கொண்டு போகணும், இல்லக்கா எனக்கு ஒரு நகை பிடிச்சிருக்குன்னு அதை ஆர்டர் பண்ணி தான் வாங்கணும், லாபமாக வச்சுக்கணும்னா நீங்க வந்து ஆர்டர் பண்ணிருங்க. கோல்டு ரேட் என்னைக்கு கம்மியா இருக்கோ அன்னைக்கு போயிட்டு இந்த நகையை வந்து நான் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை நான், ஆனா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு 50% தான் கொடுத்தா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. 60 கூட கொடுத்தா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. 80 to 90% கொடுத்தா மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதாவது ஃபுல் அமௌண்ட்ல ஒரு 10% தான் நகையை டெலிவரி பண்ணும்போது நீங்க வந்து கட்டணுன்ற மாதிரி இருப்பாங்க. மற்ற ஃபுல் அமௌண்ட்டும் நம்ம கட்டிட்டு தான் வர மாதிரி இருக்கும். அது வந்து என்னைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க நகை ரேட்டு கம்மியா இருக்கும்போது போயிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிருங்க. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு ஆர்டர் பண்ணி நகையெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து என்னைக்கு கோல்டு ரேட்டு குறையுதோ அன்னைக்கு போய் நீங்க டெலிவரி எடுத்துக்கோங்க. நகை ஆர்டர் ஆயிடுச்சு உடனே போய் எடுக்கணும் அப்படிலாம் 90% அமௌண்ட்டை நீங்க கட்டியிருக்கீங்க, 10% தான் நீங்க கட்ட வேண்டியிருக்கு. அப்போ உங்க நகையை கண்டிப்பா திருப்பி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால அந்த நகை இருக்கதான் செய்யும். டக்குன்னு என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு போயிட்டு நீங்க எடுங்க. ஏன்னா அவங்க ஒரு டேட் சொல்லியிருப்பாங்க, இப்ப 23ஆம் தேதி வந்துருங்க நகை ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. 23ஆம் தேதி நீங்க போனீங்கன்னா அன்னைக்கு கோல்டு ரேட் அதிகமா இருக்கும். உடனே நீங்க ஐயோ இந்த டேட்ல சொல்லிட்டாங்க நான் வந்துடணும் அப்படின்னு அப்படி பண்ணாதீங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் அதிகமா இருக்குமா விட்டுருங்க. அங்கிட்ட ஒரு 1 வீக் பாருங்க. 1 வீக்ல வந்துட்டு கோல்டு ரேட் எப்ப குறையுதோ அப்போ போயிட்டு நீங்க பேலன்ஸ் உள்ள 10% கட்டிட்டு நகையை எடுத்துட்டு வாங்க. ஸோ அச்சய திருதிக்கு நகை எடுக்கிறத பத்தி கேட்டிருக்கீங்க. அச்சய திருதிக்குமே நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அச்சய திருதிக்கு வந்துட்டு அந்த அமௌண்ட்டை பே பண்ணிட்டு ஒரு 1 கிராம் அந்த மாதிரி எடுக்க முடிஞ்சுச்சுன்னா எடுத்துக்கோங்க. நகையா எடுக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு அச்சய திருதி எப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ டெலிவரி பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் வந்துட்டு நஷ்டமாகும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சாஸ்திரத்துக்கு அன்னைக்கு வந்து கையில காசு வந்துடணும் அப்படின்றதுக்காக, சரி அதாவது காயின் தங்கத்துல ஏதாச்சும் வந்துடணுன்றதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு 1 கிராம் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பாத்துக்கோங்க. ஸோ இல்லைன்னா அன்னைக்கு டேட்டுக்கு பில் போட்டு வந்துருங்க. இந்த ஆர்டர் கொடுக்குறீங்களா அந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டு வந்துருங்க. ஸோ எப்படின்னாலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க அச்சய திருதிக்கு நகைன்றதை புக் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வழிகளில் பண்ணி நீங்க லாபமா எடுக்கிறதுக்கு பாருங்க. முடிஞ்ச அளவு அச்சய திருதிக்கு நகை எடுக்கிறது அவாய்ட் பண்றது நல்லதுன்னு நான் நினைப்பேன். நான் அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஆஃபர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு கோல்டு காயினுக்கு தான் அதிகமாக கிடைக்கும் பொழுது நகைக்கெல்லாம் எந்த ஒரு ஆஃபருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்க பாருங்க, அட்சய திருதிக்கு வாங்க, 1 கிராம் கோல்டு காயினுக்கு வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு கம்மியா எடுத்துக்கலாம், இல்லைன்னா கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஃபர் போடுவாங்க லோலுசு. ஜுவல்லரிக்கு வந்துட்டு அந்த அளவு ஆஃபர் போட மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அட்சய திருதிக்கு ஆஃபருங்கிறது கடையை பொறுத்து நடக்கிற விஷயம். ஆனா கோல்டு ரேட் வந்து பாத்தீங்கன்னா அட்சய திருதிக்கு நிறைய பேர் நகை எடுக்கிறாங்கன்ற காரணத்தினாலே கோல்டு ரேட்டு அதிகமாயிரும். ஸோ அதனால அந்த டைமிங்ல நகை எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்க அட்சய திருதிக்கு ஒரு தங்கம் வீட்டுக்குள்ள வரணுன்றதுக்காக ஒரு மில்லிகிராம்ல கூட ஒரு காயினை வாங்கிட்டு வந்து நீங்க வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஜுவல்ஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நகையை வந்து அடகு வைக்கிறது வந்து கனரா பேங்க்கை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தேன். அதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, நான் மாதம் மாதம் வந்து 25,000 கட்டுறேன், ஒரு அமௌண்ட், அதாவது ஒரு 1 இயரோ 2 இயர்ஸ்லேயே வந்துட்டு நகையை திருப்பிட முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த அமௌண்ட் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் குறைஞ்சிருக்கும். குறையிறப்பவே உங்கள் நகைகள்ல உள்ள ஜுவல்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு நான் நகை ஃபுல்லாக திருப்பணும் ஃபுல்லாக திருப்பணும் அந்த கான்செப்டை விடுங்க. நீங்கள் 10 சவரன் அடகு வச்சிருக்கீங்களா, 3 லட்சத்துக்கு வச்சிருக்கீங்களா, அப்போ நீங்கள் மாதம் மாதம் 25,000 கட்டுறீங்க. நம்ம 2 மாசத்துக்கு ஒருக்கவே நீங்கள் ஒரு ஒரு பவுனா எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம். ஏன்னா ஒரு மாசத்துக்கு 25,000னா ரெண்டாவது மாசம் கட்டும் போது 50,000 ஆயிரும். அப்போ 50,000க்கு ஒரு பவுன் ஜுவல்லரி எடுக்கலாம். அடுத்த 2 மாசத்துல ஒரு பவுன் ஜுவல்லரி எடுக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட்ல நீங்க ஒரு ஒரு பவுனா எடுக்கிறத பாருங்க. இல்ல 4 மாசம் கட்டி 2 பவுனா இருக்கு செட்டா, அதாவது ஒரு பவுன் ஜுவல்லரி கிடையாது, 10 பவுன் நான் அடகு வச்சிருக்கேன், ஆனா ஒரு பவுன் கிடையாது, 1.5 பவுன் 2 பவுனா இருக்கு அப்படின்னா ஒரு 4 மாசம் ஃபுல்லா கட்டுங்க. 4 மாசம் கட்டிங்கன்னா அதுல ஒரு 2 பவுன் ஜுவல்லரியை நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. ஸோ நகை எடுக்கிறதுக்கு பாருங்க, நகையை திருப்புறதுக்கு முன்னாடி நீங்க அசல் கட்டுறதுல கொஞ்சம் நகையை எடுக்கிறதுக்கு பாருங்க. இந்த விஷயம் நிறைய பேர் பண்றதே கிடையாது. இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, கனரா பேங்க்ல நான் நகையை அடகு வச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமா நான் அசல் கட்டியிருக்கேன், ஆனா நகையை கேட்டா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கண்டிப்பா வந்துட்டு மேனேஜரை பார்த்து கொஞ்சம் பேசுங்க. உங்க வீட்டுல ஹஸ்பண்ட் இருந்தாங்களா அவங்கள கூட்டிட்டு போய் பேசுங்க. ஏன்னா நான் எப்பயுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசுறதை விட என் ஹஸ்பண்ட் பேசுறதுக்கு வேல்யூ அதிகம்னு நான் நினைப்பேன். ஸோ இது எல்லாருமே நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல, பட் நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம பேசணும்னா என்ன இது பேசுது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நம்ம வந்து ரொம்ப வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேச முடியாது. இவங்கன்னா எங்க நாங்கள் அமௌண்ட்டை கட்டியிருக்கோம், அதுக்குள்ள அந்த ஜுவல்ஸ் தான் எடுத்துக்கணும்னு சொல்றேன், என்ன ஃபார்மாலிட்டியோ அதை கொடுங்க, லெட்டர் எழுதி தரேன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பேசிடுவோம். அப்படிதான் பேசி நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல நான் வாங்கினேன். கனரா பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே இவ்வளவு அமௌண்ட் கட்டியிருக்கீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. சில பேங்க்ல எல்லாம், சில பிரான்ச்சஸ்ல சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல எங்களுக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சு நாங்க வந்து அசல் கட்ட கட்டி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜுவல்ஸ் எடுக்கிறது கேட்டதுக்கு முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க நேரா போய் மேனேஜரை பார்த்து அவரும் இப்படிதான் சொன்னாரு, இல்லைங்க எனக்கு வேணும், நீங்க என்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை சொல்லுங்க, நான் தான் அமௌண்ட் கட்டிட்டேன்ல, அப்புறம் என்ன நீங்க முடியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பேசினனால அதுக்கப்புறம் லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டு நாங்க நகையை வந்து எடுத்துட்டு வந்தோம். கொடுக்க முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால தானே கொடுத்தாங்க. கொடுக்கவே முடியாதுன்னா அது முடியவே முடியாதுதான். பண்ணக்கூடிய விஷயத்தை தான் பண்றாங்க. அதுக்கு இவ்வளோ ஒரு தகராறு பண்றாங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு கண்டிப்பா அசல் கட்டியிருக்கீங்க அப்படின்னா அதை விட்டுறாதீங்க, அந்த நகையை நீங்க எடுத்துக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அந்த நகை அவங்க கிட்ட இருக்கிறத காட்டிலும் நமக்கு நிறைய பர்பஸ்க்கு அது யூஸ் ஆகும். நம்ம வியர் பண்ணிட்டு வெளில போகலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நகையை அடகு வச்சுட்டு கழுத்துல கயிறை மட்டும் போட்டுட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே கௌரி நகையை தூக்கி போட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம கொஞ்சம் அசல் கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த நகையை எடுத்து கழுத்துல போட்டுக்கலாம். இல்ல நமக்கு இன்னொரு ஒரு சூழ்நிலைக்கு பிள்ளைய படிப்புக்கு வந்து காசு பத்தலை வைக்கல, வெளியில போய் வட்டிக்கு வாங்குறதுக்கு அந்த மாதிரி நீங்க அசல் கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த நகையை ஏதாச்சும் ஒரு நகையை எடுத்து அதை அடகு வச்சு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நகை நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்துட்டு அசல் கட்டி வச்சிருக்கீங்கன்னா அந்த நகையை வாங்காம மட்டும் விடாதீங்க. எப்படியாச்சும் மேனேஜரையாச்சும் பார்த்து, ஸோ நான் சொன்ன மெத்தட் கூட யூஸ் பண்ணி எனக்கு நகை வேணும், நான் அதுக்கான அமௌண்ட்டை நான் கட்டியிருக்கேன், ஸோ என் நகை எனக்கு வேணும், பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டுக்கு நான் கட்டி நான் திருப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க. லெட்டர் எழுதி கொடுக்கணுமா நான் எழுதி கொடுக்குறேன், அக்கௌண்ட் புக்கு ஃபோட்டோ என்ன வேணுமோ ப்ரூஃப்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க நகையை வாங்குறதுக்கு நீங்க தான் பேசணுங்க. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நான் வந்து ஒரு ஐடியா மட்டும்தான் சொல்ல முடியும், அதுல நீங்க இறங்கி செயல்படக்கூடியது நீங்க மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அந்த இதை நீங்க பண்ணி கண்டிப்பா அந்த நகையை வாங்கிடுங்க. அசல் கட்டினீங்கன்னா கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஸோ இப்படி தாங்க நகையை திருப்ப முடியும். அது போக கேட்டிருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Indian Overseas Bank, Indian Bank, Union Bank, Tamil Nadu Mercantile Bank, Bank of Baroda, Bank of India, so இந்த மாதிரி பேங்க்ல ஃபுல்லாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வச்சு கால்குலேஷன்ஸ் போட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நான் கண்டிப்பாக வந்துட்டு நான் எல்லா பேங்க்கையும் சேர்த்து ஒரே வீடியோவாக நான் போடுறேன். ஸோ வந்துட்டு எல்லா பேங்க்லேயும் வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இப்போ எவ்வளோ போயிட்டு இருக்கு, அதே மாதிரி ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கே வந்துட்டு நான் போன மாதம் அடகு வச்சேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4580 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒன் மந்த்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் ரொம்பவே பீக்கில் போயிட்டு இருக்கு. ஸோ 6150 ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் 1 கிராம் சொல்லிட்டு இருக்கேங்க 6150 ரூபா. அதுல வந்து இந்த இப்போ பீமானா பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் 80 ருபீஸ் கம்மி பண்ணுவாங்க. ஸோ 6075 ரூபா பீமாவோட ரேட்டு. பட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 6120 ரூபாய் 130 ரூபாய் போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாக அதிகமாக பேங்க்ல உள்ள கோல்டு லோனு நமக்கு 1 கிராம் கிடைக்கிறதும் அதிகமாகும். ஸோ அதனால இது கண்டிப்பா நான் வாங்குறப்போ 4580 ரூபாய் இருந்தது. இப்போ கண்டிப்பா கூடியிருக்கும், 100% கூடி தான் இருக்கும். ஸோ அதுவும் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு எல்லா பேங்க்கோட வட்டியும் கேட்டுட்டு உங்களுக்கு தனி வீடியோவை நான் கால்குலேஷன்ஸ் வீடியோ போடுறேன். ஸோ வேற யாருக்காச்சும் ஏதாச்சும் பேங்க் டீட்டெயில் வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சேர்த்து ஒரே வீடியோவை தான் போட போறேன். ஸோ இந்த வீடியோ கீழே நீங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிருங்க. நான் எந்தெந்த பேங்க்குன்னு நோட் பண்ணி வச்சுட்டு அங்கே போயிட்டு நான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் 1 கிராம் கோல்டு ரேட்டும் கேட்டுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு எப்போ குறையும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சத்தியமாக எனக்கும் தெரியல. இந்த மாதம் குறையும் அந்த மாதம் குறையும்லாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரியாது. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட சொல்லியிருந்தாங்க ஆடி மாதம் குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த மாதிரிலாம் கால்குலேஷன்ஸ் தெரியாது. நான் டெய்லி கோல்டு ரேட் வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பேன். சாட்டர்டே சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா மாறாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஈவினிங்கும் மாறும், மார்னிங்கும் மாறும். மார்னிங் 10:30 மாறும், ஈவினிங் வந்துட்டு 6:30 6 அப்படி மாறும். ஸோ அதனால வந்துட்டு ரெண்டு டைம் நான் கோல்டு ரேட்டு செக் பண்ணிகிட்டே இருப்பேன் ரெகுலராக. எப்போ கோல்டு ரேட் குறையுதோ அப்போ வந்து நான் கட்டிப்பேன். ஸோ இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். இந்த மந்த்து குறையும் அந்த மந்த்து குறையுன்றதெல்லாம் சத்தியமாக எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த இது ஐடியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கோல்டு ரேட் வந்து குறையும் போது நீங்கள் நகை சீட்டு கட்டுறது ரொம்பவே பெஸ்ட்டு. நமக்கு கொஞ்சம் ஒரு மில்லிகிராமோ என்னமோ ஒரு விஷயம் வந்துட்டு கூட கிடைக்கும். ஸோ நான் எதையுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். 10 ரூபாய் இருந்தாலும் அது நம்ம காசு தான். எல்லாருமே சொல்லுவாங்க 10 ரூபாய் கூட நீ கஞ்சப்படுற அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நம்ம காசு தானே. அப்போ வந்து அதை ஏன் விடணும்? நீங்கள் 10 ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் 10 ரூபா 10 ரூபான்னு வச்சா அந்த கடையில் எவ்வளோ காசு லாபமாகும், அதை மட்டும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால வந்து நான் அது 10 ரூபாய் கூட நான் விட மாட்டேன். நான் வந்துட்டு இப்போ கூட ரீசண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மில்லிகிராம், அதாவது ஒரு 120 மில்லிகிராமே என்னமோ எனக்கு கம்மியாச்சு. 120 100 எனக்கு சம்திங் தெரில. அது கம்மியானது கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரிட்டர்ன் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது எனக்கு வெயிட்ல வந்து போட்டு பில் அடிச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. அவங்களா ஒரு வெயிட் போட்டுட்டு பில் அடிச்சு பில்லை கொண்டு வந்து கொடுத்து பில் கட்டிட்டு, நம்ம வந்து பில் கட்டும்போது நம்ம கோல்டு வந்து நம்ம செக் பண்ணி தானே வாங்குவோம். நம்ம ஜுவல்லரியை வந்துட்டு எடை போட்டு தானே வாங்குவோம். அப்போ எடை போடும்போது பார்த்தீங்கன்னா 120 மில்லிகிராமா என்னமோ சம்திங் வந்துட்டு குறைஞ்சிருச்சு. குறையும் போது நான் சொன்னேன், நீங்க போட்டிருக்கிறது ஒண்ணு, இதுல இவ்வளவு குறையுது, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு பார்த்து நான் எக்ஸ்ட்ரா ஒரு பேக் செயினுக்கு வந்துட்டு ஒரு ரிங்கு மாதிரி போட்டுக்கலாம்னு நினைச்சேன். பார்த்தா அது போட முடியல. போட முடியாதனால அந்த 120 மில்லிகிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை நான் கேஷா வாங்கிட்டேன் ரிட்டர்ன். ஸோ அதை நான் விடணும்னு அவசியம் இல்லை. அதனால அந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ணிக்கிறதும் நல்லது. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் நகை சீட்டு கட்டினாலும் கோல்டு ரேட் குறையும் போது பார்த்து கட்டுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எனக்கு 2 பாய்ஸ் இருக்காங்க, 1 கேர்ள்ஸ் இருக்காங்க, 2000 சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 2000 சீட்டு போட்டிருக்கவங்க தயவுசெய்து சீட்டை கண்டினியூ பண்ணுங்க. அதில் வந்து என்ன பொருள் பர்ச்சேஸ் எடுக்கலாம்னா நீங்கள் வந்துட்டு செயின் அந்த மாதிரி எடுங்க. பொண்ணு வச்சிருக்கீங்க, கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்துட்டு செயின் அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இல்லை என்னால் அவ்வளோ அமௌண்ட் அஃபோர்ட் பண்ணி நான் வந்து எடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் கோல்டு காயினாக எடுத்து வச்சு சேர்த்து வச்சு பிள்ளைக்கு வந்து ஜுவல்லரியாக எடுக்க பாருங்க. ஸோ முடிஞ்சளவு நகை சீட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டாதான் கண்டினியூ பண்ணி கட்டிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் இப்போ சிவராத்திரிக்கு கூட நாங்கள் சாமி கும்பிட்டுருந்தோம். ஸோ அதோட வீடியோ நான் வந்து போடுறேன். வீட்டிலே நாங்களே வந்து பூஜை பண்ணியிருந்தோம். ஸோ அது என்ன எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ வந்துட்டு தனியாகவே உங்களுக்கு நான் போடுறேன். அதை பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.